Hi guys, welcome to Muppadai Training Academy. So நிறைய பேர் 7th book கேட்டுட்டு இருந்தீங்க. நாங்கள் ஒன்றும் ஞாபகம் இல்லாமல் இல்லை, கண்டிப்பாக போட தான் போகிறோம். ஸோ ஒவ்வொரு ஸ்டாண்டர்டாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம். கொஷின்ஸ் வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எடுத்துட்டு இருக்கோம். அதுக்கு தான் எங்களோட டிலே. இப்போ வந்து உங்களுக்கு 7th அறிவியல் வந்துருச்சு. ஆக்சுவலாக 7th அறிவியல்லேருந்து நாங்கள் டோட்டலாக 70 கொஷின்ஸ் எடுத்திருக்கோம். அது ரெண்டு பார்ட்டாக போடுறோம். ஸோ 35 and 35 questions ரெண்டு பார்ட்டாக நாங்கள் உங்களுக்கு வீடியோ போடுறோம். ஃபர்ஸ்ட் பார்ட் இது, பார்ட் 2 வந்து உங்களுக்கு நாளைக்கு வரும். ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது உங்களுக்கு வந்து ஒரு ப்ரீமியரில் தான் போகும். ஸோ லைவ் சேட் இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்ச ஆன்சர்ஸ் அப்படி அப்படியே நீங்கள் நான் படிக்கும் போது உங்களுக்கு தெரியும் போது நீங்கள் என்ன பண்ணுங்க, கொஷின்ஸ் பார்த்துட்டு ஆன்சரும் போட்டுட்டு வரலாம். உங்களுக்கும் ஒரு டெஸ்ட் எழுதின ஃபீலிங் கிடைக்கும். ஸோ இந்த வீக் சனிக்கிழமை இந்த 7வது அறிவியல் புக்ல இருந்து இருக்கக்கூடிய டெஸ்ட்டுக்கான கொஷின்ஸ் வந்து கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 30 கேள்வி எடுத்து நான் டெஸ்ட் வைக்க போறேன். ஸோ அதை நீங்கள் எப்படி ஆன்சர் பண்றீங்கன்றதுக்கு இந்த வீடியோ ஒழுங்காக பார்த்தா தான் உங்களால் முடியும். ஓகேங்களா? ஸோ வீடியோக்குள்ள போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அடர்த்தியின் எஸ்ஐ அலகு கேட்டிருக்காங்க. அடர்த்தினா டென்சிட்டிங்க. டென்சிட்டியோட எஸ்ஐ அலகு தான் கேட்டிருக்காங்க. So kilogram per metre cube. ஓகேங்களா? ஒரு கியூபிக் மீட்டர்ல எவ்வளோ கிலோகிராம் இருக்கு அப்படின்றது தான். ஸோ டென்சிட்டின்றது என்னது? Kilogram by metre cube. இதுதான் கரெக்ட். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, ஒலி ஆண்டுகள் என்பதன் எதன் அலகு? ஒலி ஆண்டுனா light year. So English medium students யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்காக தான் இது. ஓகேங்களா? லைட் இயர்ன்றது என்னன்னா டிஸ்டன்ஸை மெஷர் பண்றதுக்கு, தொலைவு. ஓகேங்களா? ஸோ லைட் அடிச்சா ரொம்ப தொலைவு வெளிச்சம் போகும்ல, ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ லைட்டுன்றது எதை தான் மெஷர் பண்ணும்? டிஸ்டன்ஸ், தொலைவை மெஷர் பண்றதுக்கு தான். அடுத்தது தேர்ட் கொஸ்டின் பாருங்க. ஒரு பொருளானது ஆர் ஆரம் கொண்ட வட்டப்பாதையில் இயங்குகிறது. அப்போ ஒரு வட்டப்பாதை இருக்கு, அந்த வட்டப்பாதையில ரேடியஸ் வந்து எவ்வளோ? ஆர். அந்த ரேடியஸ் ஆறுன்ற அந்த வட்டப்பாதையில ஒரு பொருள் வந்து சுத்திட்டு இருக்கு. இப்போ ஒரு பொருள் இதுல சுத்திட்டு இருக்கு அப்படின்னா இந்த பொருள் பாதி வட்டம், அதாவது இங்க ஆரம்பிக்குதுங்க. இந்த பொருள் இந்த பாதி வட்டத்தை கடக்கும் பொழுது, அதாவது இந்த டிஸ்டன்ஸை கடக்கும் பொழுது அந்த பொருளுடைய இடப்பெயர்ச்சி. அப்ப இங்க இருந்து பொருள் இங்க போயிருக்கா, ஸோ இடப்பெயர்ச்சி என்னன்னு கேட்கறான். ஸோ ஒரு ஆறுன்ற வட்டப்பாதை, ஆறு, இதோட ரேடியஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆரம்ங்க. ரேடியஸ்னா ஆரம். அந்த ரேடியஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆர். அப்ப டயாமீட்டர் எவ்வளவு இருக்கும்? டயாமீட்டர்ல பாதி தான் ரேடியஸ், அதாவது விட்டத்தில் பாதி தான் ஆரம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்போ 2R தான் டயாமீட்டரா இருக்கும். அந்த 2R தான் அதனுடைய டிஸ்பிளேஸ்மெண்ட்டா இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருள் இங்கிருந்து இந்த இடத்துக்கு போயிருக்கா, அப்போ பாதி தொலைவு கடந்திருக்கு. அப்போ பாதி தொலைவு கடந்திருக்குன்னா டயாமீட்டரும் டிஸ்பிளேஸ்மெண்ட்டும் என்னவா இருக்கும்? ஈக்குவலா இருக்கும். ஓகேங்களா? டயாமீட்டரும் டிஸ்பிளேஸ்மெண்ட்டும் ஈக்குவலா இருக்கும். ஸோ 2Rன்றது தான் ஆன்சர். ஓகேங்களா? அதுக்கு தான் படம் போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணேன். நெக்ஸ்ட், கீழ்கண்டவற்றில் உலோகம் எதுன்னு கேட்டிருக்கான். கண்டிப்பா தெரியும், ஆக்சிஜன்றது ஒரு வாயு, தண்ணீர்ன்றது நீர்ம நிலைமை இருக்கும், ஹீலியமும் வாயு. அப்ப இரும்பு தான் உலோகம். முடிஞ்சிருச்சு. அடுத்தது ஆக்சிஜன், ஹைட்ரஜன் மற்றும் சல்ஃபர் ஆகியவை கீழ்கண்டவற்றில் எதற்கு உதாரணம்? அதாவது இதெல்லாம் வந்து ஆக்சிஜன்லாம் கேஸ்ன்னு தெரியும், அப்பெல்லாம் அதெல்லாம் உலோகம் இல்லை. ஸோ இது எந்த யூனிட்லேருந்து எடுத்திருக்கேன்னா மெட்டல் அண்ட் நான் மெட்டல்ஸ் தான். ஸோ அதெல்லாம் உலோகம் இல்லைன்னா அதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அலோகம். ஓகேங்களா? நான் மெட்டல். ஓகே. அடுத்தது அறை வெப்பநிலையில் திரவமாக உள்ள உலோகம். இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், நிறைய எக்ஸாம்ஸ்ல கேட்டிருக்கான். எப்பவுமே ஒரு திரவமாக உள்ள ஒரே உலோகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாதரசம் மட்டும்தான். அதுதான் எல்லாமே சொல்லுவோம். இந்த கொஸ்டின் நிறைய முறை பிசி எக்ஸாம்ஸ்ல கேட்டிருக்கான். ஸோ இப்போ அறை வெப்பநிலைனா ரூம் டெம்பரேச்சர்லையும் ஒரு திரவமா இருக்கக்கூடிய ஒரே உலோகம் எதுனா பாதரசம் தான். நம்ம டெம்பரேச்சர் அந்த இதெல்லாம் சென்ஸ் பண்ணுவாங்க நமக்கு ஜுரம்லாம் இருக்கான்னு. அதில் கூட பார்த்தீங்கன்னா அந்த மீட்டரில் கூட தெர்மோமீட்டரில் கூட வந்து பாதரசம் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்தது அணுக்கருவை சுற்றி வரும் அடிப்படை அணுத்துகள் டேஷ் ஆகும். ஓகே, அணுக்கருன்றது உங்களுக்கு தெரியும். இதுதான் ஒரு ஆட்டம்னா இந்த ஆட்டமை வந்து எல்லாமே சுற்றி வரும். ஸோ இங்கே இருக்கக்கூடிய அந்த பார்ட்டிகல்ஸ், இந்த பார்ட் இருக்குல்ல, இந்த எலிப்டிக்கல் பார்ட், இதில் சுற்றக்கூடிய அந்த பார்ட்டிகல்ஸ் பேர் என்னன்னு கேட்குறான். அது வேற ஒன்றும் இல்லைங்க, அந்த பார்ட்டிகல்ஸினுடைய பேர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரான். ஓகேங்களா, அந்த பார்ட்டிகல்ஸினுடைய பேர் எலக்ட்ரான். ஸோ நமக்கு முதல்ல ஆட்டம்ல என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. நமக்கு ஆட்டம்ல என்னென்ன இருக்குன்னா நியூட்ரான் இருக்கு, புரோட்டான் இருக்கு, எலக்ட்ரான் இருக்கு. ஸோ இங்க சென்டர்ல இருக்கிறது தான் நியூட்ரான், அதை சுத்தி தான் புரோட்டான் இங்க இருக்கும் அந்த ஸ்ட்ரக்சர்ல. இந்த வெளியில சுத்துறதுலாம் எலக்ட்ரான். இந்த எலக்ட்ரான்ன்றது என்ன சார்ஜ்னு பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் சார்ஜ். ஓகேங்களா, நியூட்ரானுக்கு நோ சார்ஜ், எந்த விதமான பவரும் இல்லை. ஸோ புரோட்டான்ல என்ன இருக்கும்? Positive charge. இதுவும் நமக்கு கேட்பான், நேர்மின் எதிர்மின் எந்த விதமான இதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு. புரோட்டான் வந்து நேர்மின் சுமையுடையது, எலக்ட்ரான் வந்து எதிர்மின் சுமையுடையது. ஓகேங்களா, அதுவும் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ எட்டாவது கேள்வி பாருங்க, அதுதான் கேட்டிருக்கான். டேஷ் நேர்மின் சுமையுடையது. இப்போ தானே சொன்னேன், புரோட்டான்ல தான் என்ன இருக்கு? நேர்மின் சுமை, அதாவது பிளஸ் இருக்கும். ஸோ எலக்ட்ரான்ல என்ன இருக்கும்? மைனஸ் இருக்கும், எதிர்மின் சுமை. அடுத்தது ஒரு அணுவின் அணு எண். அணு எண்ணா என்னன்னு பார்த்தீங்கன்னா அட்டாமிக் நம்பர். ஸோ ஓகே, ஒரு ஆட்டம்க்கு அட்டாமிக் நம்பர் எதை குறிக்கும்னு பார்த்தீங்கன்னா அட்டாமிக் நம்பர் எப்பவுமே பாசிட்டிவ். ஓகேங்களா, அட்டாமிக் நம்பர் எப்பவுமே என்னது? பாசிட்டிவ். அப்போ புரோட்டான்களின் எண்ணிக்கையை வச்சு தான் என்னன்னு சொல்லுவாங்க, அணு எண், அதாவது அணு எண் குறிப்பாங்க, அட்டாமிக் நம்பர். இதே மாஸ் நம்பர்னா எலக்ட்ரான்ஸை வச்சு குறிச்சிருப்பாங்க. ஓகேங்களா, மாஸ் நம்பர்னா எதை வச்சு குறிச்சிருப்பாங்க? நியூட்ரான்ஸ். சாரி, மாஸ் நம்பர் வந்து எதை வச்சு குறிச்சிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா நியூட்ரான்ஸ் வச்சு குறிச்சிருப்பாங்க. ரெண்டுத்தையுமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு அணுவின் அணு எண் வந்து புரோட்டான்களின் எண்ணிக்கை, அதே ஒரு ஆட்டம்னுடைய மாஸ் நம்பர் வந்து நியூட்ரான்களின் எண்ணிக்கையை வச்சு குறிப்பாங்க. ஓகேங்களா, அடுத்தது நியூக்ளியான்கள். நியூக்ளியான்கள்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரோட்டான்களும் இருக்கணும், நியூட்ரான்களும் இருக்கணும். அதாவது பாசிட்டிவ் சார்ஜ் நடுவுல இருக்குல்ல, எலக்ட்ரான்லாம் இருக்கக்கூடாதுங்க, எலக்ட்ரான் வெளியில சுத்திட்டு இருக்கும். புரோட்டான்களும் இருக்கணும், நியூட்ரான்களும் இருக்கணும். ஒரு அணு இருக்குன்னா அதுக்குள்ளதான் உள்ளதான் இருக்கும்னு சொன்னேன், புரோட்டான் நியூட்ரான். அதாவது உள்ளார இருக்கும். ஒரு அணுவே ரொம்ப சின்னது, அதுலயும் ரொம்ப டென்ஸ்ல இருக்கும், அதாவது உள்ள இருக்கும். இதுல கிட்டத்தட்ட எவ்வளவு இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு அணுவினுடைய 99.9% நிறை மாசை வந்து இதுல இருக்கும். ஒரு அணுவினுடைய 99.9% மாஸ் வந்து எதுல தான் இருக்கும்? இந்த நியூக்ளியான்ல தான் இருக்கும். ஸோ நியூக்ளியான்கள் அப்படின்னாலே என்னன்னு பார்த்தீங்கன்னா புரோட்டான்கள் மற்றும் நியூட்ரான்கள் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. எலக்ட்ரான்கள் வராது. ஓகேங்களா, அடுத்தது இலைகளின் மூலம் உடல் வழி இனப்பெருக்கம் நடத்துவது எது? இலைகளின் மூலம் உடல் வழி இனப்பெருக்கம் நடத்துவது வந்து பிரயோபில்லம். ஓகேங்களா, இலைகளின் மூலம் உடல் வழி இனப்பெருக்கம் நடத்துவது பிரயோபில்லம். அடுத்தது 12th question, ஈஸ்டின் பாலிலா இனப்பெருக்க முறை வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மொட்டு விடுதல். ஓகேங்களா, பாலிலா இனப்பெருக்க முறை வந்துன்னா இப்போ வந்து ஒரு பூ மொட்டு விடுதுன்னா அப்பதான், ஏன்னா ஒரு தாவரத்தின் இனப்பெருக்கத்துக்கு எது தேவைன்னா மலர், பூ தான் தேவை. ஸோ பூ தான் வந்து இனப்பெருக்க உறுப்பு ஒரு தாவரத்துக்கு. ஓகேங்களா, ஒரு தாவரத்துக்கு இனப்பெருக்க உறுப்பு எதுதான்? பூ. ஸோ அந்த மொட்டு விடுதல் தான் பாலிலா இனப்பெருக்க முறையில வந்து சேரும். நெக்ஸ்ட், 13th question, ஒரு தாவரத்தின் இனப்பெருக்க உறுப்பு. இப்பதான் சொன்ன ஒரு தாவரத்தின் இனப்பெருக்க உறுப்பு எதுன்னு சொன்னேன், மலர், பூ. ஓகேங்களா? எல்லாத்துக்குமே வேணா கிட்டத்தட்ட ஒரு 90% தாவரத்தின் இனப்பெருக்க உறுப்பு மலர் தான் இருக்கும். சிலது வந்து தண்டை வெட்டுவாங்க, தண்டை வெட்டி நட்டு வச்சா கூட வந்து அதுல இருந்து தாவரங்கள் வளர ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கு எது எக்ஸாம்பிள்னா மரவள்ளி கிழங்கு நம்ம பார்த்துருப்போம். அதை நான் சொல்றேன் சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்காக. அதெல்லாம் தண்டு வச்சு நட்டு குத்தி வச்சாலே வந்து அந்த மரவள்ளி கிழங்குலாம் வந்துடும். ஸோ அதுவும் வந்து ஒரு இனப்பெருக்க உறுப்பாக தான் இருக்கும். ஆனால் பெரும்பாலும் இதுதான் ஒரு தாவரத்தின் இனப்பெருக்க உறுப்பு, மலர் தான். அடுத்தது 14th question, மகரந்த சேர்க்கையாளர்கள் என்பவை. மகரந்த சேர்க்கையாளர்களுக்கு காற்று அவசியம், பூச்சிகள் அவசியம், நீர் அவசியம். ஏன்னா இதெல்லாம் பூச்சிகள், அந்த தேனீலாம் இருக்கிறது தான் மகரந்த சேர்க்கைக்கு முக்கியம். ஸோ அது எல்லாமே தேவைதான். ஸோ மேற்கூறிய அனைத்துமே மகரந்த சேர்க்கைக்கு முக்கியம் தான். அப்போ answer all of the above. அடுத்தது முதலுதவி என்பதன் நோக்கமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தருக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் ஏங்க தரோம்? ஃபர்ஸ்ட் எய்டுன்றது ஏன் தரோம்னா, இப்போ திடீர்னு ஒருத்தருக்கு ஹார்ட்டை பிடிச்சிட்டு விழுந்துறாரு, உடனே அவருக்கு எதனா ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுக்குறோம்னா அந்த வலியிலிருந்து அவருக்கு நிவாரணம் வேணும். அப்பதான் அவரால் கான்ஃபிடென்ட்டோட எழுந்து ஒரு ஹாஸ்பிட்டல் வரையுமாவது வர முடியும். ஸோ முதலுதவியினுடைய நோக்கமே என்னதான், வலி நிவாரணத்திற்காக தான். ஓகேங்களா? அடுத்தது அசைவூட்டம் எதற்கு தொடர்பு, எதற்கு உதாரணம்? அசைவூட்டம் எதற்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா ராஸ்டர் தொடர்பு. இது வந்து உங்களுக்கு கடைசியில் அந்த ஃபோட்டோவை வச்சு ஒரு கம்ப்யூட்டர் லெசன்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதுல இருந்து இந்த கொஸ்டின் எடுத்திருக்கேன். அடுத்தது ஃபோட்டோஷாப் மென்பொருளை அதிகம் பயன்படுத்துபவர்கள் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஃபோட்டோஷாப் அதிகமாக யார் யூஸ் பண்ணுவாங்கன்னா புகைப்பட கலைஞர்கள் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஃபோட்டோவில் வேலை செய்கிறாங்கல்ல, ஃபோட்டோலாம் எடுப்பாங்களே, அவங்க தான் அதை வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. அடுத்தது கணினியில் உருவாக்கப்பட்ட தோற்றங்களை உண்மையான உருவம் போல் காட்டுவது கீழ்கண்டவற்றுள் எது? மெய்நிகர் தொழில்நுட்பம். ஓகேங்களா? இப்போ திடீர்னு நீங்கள் மார்ஃபிங் பண்ணுறீங்க, ஒரு இமேஜை மார்ஃபிங்லாம் பண்ணுவாங்க. இப்போ எல்லாமே அந்த வார்த்தைலாம் உங்களுக்கு சகஜமாக தெரியும். ஸோ இந்த மார்ஃபிங் பண்ணுற இமேஜஸ்லாம் பார்த்தீங்கன்னா தலை வேற ஒருத்தர் இருக்கும், உடல் வேற ஒருத்தர் இருக்கும். ஆனால் பார்த்தா உருவம் ஒரே மாதிரி இருக்கும். அது அதோடைய அந்த டெக்னாலஜி பேர் என்னன்னா மெய்நிகர் தொழில்நுட்பம். அப்படியே மெய்யா இருக்கிறது, சாரி போலியா இருக்கிறது அப்படியே மெய்யா காமிக்கக்கூடிய ஒரு தொழில்நுட்பம், அதாவது மெய்நிகர் தொழில்நுட்பம். ஓகேங்களா? ஸோ 19th question என்னன்னு பார்த்தீங்கன்னா படப்புள்ளிகளை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்படுபவை யாவை? ஸோ படப்புள்ளிகளை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்படுபவை வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வெக்டார். ஓகேங்களா? வெக்டார்னு சொல்லுவாங்க. ஸோ படப்புள்ளிகள்னா அங்கே இருக்கக்கூடிய பிக்சல்ஸ் இருக்கும், அதை வச்சு அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்படுபவை என்னன்னு பார்த்தீங்கன்னா வெக்டார். ஓகேங்களா? அடுத்தது சின்னங்கள் உருவாக்க பயன்படுத்தப்படும் மென்பொருள் எது? சின்னங்கள் உருவாக்க பயன்படுத்தப்படும் மென்பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஷாப் தான். நம்ம ஃபோட்டோஷாப் வச்சு தான் நமக்கு தேவையான டிசைன்ஸ்லாம் வந்து என்ன பண்ணிக்கலாம், உருவாக்கிக்கலாம். ஓகேங்களா? நமக்கு என்ன டிசைன்ஸ் தேவையோ. வெப்பநிலை அடுத்தது 21 ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். வெப்பநிலையை அளப்பதற்கான எஸ்ஐ அலகுமுறை என்ன? ஸோ எல்லாருக்குமே தெரியும் வெப்பநிலையை அளப்பதற்கான எஸ்ஐ அலகுமுறை கெல்வின். ஓகேங்களா? கெல்வின் தான் வந்து அதற்கான எஸ்ஐ அலகுமுறை. ஓகே, அடுத்தது வெப்பநிலை நிலைமானியில் உள்ள குமிழானது வெப்பமான பொருளின் மீது வைக்கப்படும் போது அதில் உள்ள திரவம். அதாவது இப்பதான் உங்களுக்கே தெரியும், அதுல நான் மெர்க்யூரி போட்டிருப்பாங்கன்னு சொன்ன ஒரு தெர்மாமீட்டர் இருக்கும், அந்த தெர்மாமீட்டர்ல வந்து மெர்க்யூரி போட்டிருப்பாங்க. ஸோ அது வெப்பமான பொருள் மீது வைக்கும் போது அது என்ன ஆகும்? நீங்களே பார்த்துருப்பீங்க, தெர்மாமீட்டர்ல மெர்க்யூரி இங்கே தான் இருக்கும். இப்போ இதுதான் மீட்டர்னு வச்சுக்கோங்க, இங்கே தான் இருக்கும் மெர்க்யூரி. நம்ம வாயில் அதை வைக்கிறாங்கன்னா அந்த ரீடிங்கில் இருக்கக்கூடிய ஸ்கேலில் இருக்கிற அளவுக்குள்ள இது என்ன ஆகுது, அப்படியே விரிவடைஞ்சு போதா. ஸோ அப்போ என்ன ஆகுது, விரிவடையுது. அந்த மெர்க்யூரி வந்து ஒரு வெப்பமான இருக்கிற இடத்துல படும்போது அது விரிவடைஞ்சு போய் எங்கே போய் நிற்குதோ அவ்வளோ வெப்பம் வந்து நம்ம உடம்புல இருக்கிறது தெரியுது. ஸோ அந்த அந்த மெர்க்குரி வந்து என்னவாகுது? விரிவடையுது. அதுதான் ஆன்சர். ஓகேங்களா? அடுத்தது 23rd question, மனிதனின் சராசரி உடல் வெப்பநிலை என்னன்னு எல்லாருக்குமே தெரியும். இது ஒரு பேசிக் கொஸ்டின். அது மட்டும் இல்லாமல் இதுவும் ஒரு முக்கியமான கொஸ்டின். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா 37 டிகிரி செல்சியஸ் தான் ஒரு மனிதனின் சராசரி வெப்பநிலை, அதாவது normal temperature of the human man. ஓகேங்களா? அடுத்தது 24th question, ஆய்வக வெப்பநிலை மானியில் பாதரசம் பொதுவாக பயன்படுத்துவதற்கான காரணம் என்ன? நமக்கு எல்லாருக்குமே தெரியும், தெர்மாமீட்டர்லேயே பாதரசம் தான் யூஸ் பண்றான். அந்த பாதரசம் ஏன் அப்படி யூஸ் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே தோற்றத்தில் வெள்ளி மாதிரி இருக்கிறதுலாம் காரணம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் பாதரசம் விலை மலிவானதெல்லாம் கிடையாது. கொடுக்கக்கூடிய காரணங்கள்லாம் வெறும் சப்பையாக தான் இருக்கு. ஸோ சி தான், நான் இப்போ தான் சொன்னேன் விரிவடையும், ஒரே சீராக விரிவடையும் சொன்னேன். ஸோ வெப்பத்தில் இருக்கும்போது ஒரே சீராக விரிவடையும், அதுதான் காரணமாக இருக்கணும். ஸோ 24th answer C. அடுத்தது 25th question, சிறிய அளவிலான மின்னோட்டங்கள் மில்லி ஆம்பியரில் அளக்கப்படுகிறது எனில் 0.25 ஆம்பியர் மின்னோட்டத்தின் மில்லி ஆம்பியரில் கூறுக. இப்போ மில்லி ஆம்ஸ் அப்படின்னாலே உங்களுக்கு யூனிட் தெரியணும். மில்லினா என்னன்னு பார்த்தீங்கன்னா 10 to the power of 3 into 10 to the power of 3. ஓகேங்களா? மைக்ரோ அப்படின்னா என்ன யூனிட்? 10 to the power of 6. இதெல்லாம் பாசிட்டிவ் ஸ்கேலுங்க. மில்லினா 10 to the power of 3, மைக்ரோனா 10 to the power of 6. இதெல்லாம் பாசிட்டிவ் ஸ்கேல். அப்போ 0.25ன்னு சொல்லியிருக்கானா, 0.25 ஆம்பியர்ல கொடுத்துருக்கான், மில்லி ஆம்பியர்ல கேட்டிருக்கான். அப்போ into 10 to the power of 3. இப்போ இந்த நம்பரை 10 மடங்கு 3 அதால நான் பெருக்கும் பொழுது இந்த டெசிமல் இருக்குல்ல, இங்க புள்ளி இருக்கு பாருங்க, அது 3 ஸ்தானம் தள்ளி போகும். அப்ப 3 ஸ்தானம் தள்ளி போகுதுன்னா 25 தள்ளிடும். 25 தள்ளும் போது 2 ஸ்தானம் தான். 3 ஸ்தானம் தள்ளனா இங்க என்ன சேர்க்கணும்னா 0 சேர்க்கணும். அப்போ 250 மில்லி ஆம்ஸ். புரியுதுங்களா? இங்க 10 மடங்கு 3ன்னு கொடுத்துருக்காங்கன்னா அப்போ 3 ஸ்தானம் தள்ளி அந்த டெசிமல் போகணும். அப்போ 250 மில்லி ஆம்ஸ் தான் நான் 0.25 ஆம்பியரை சொல்ல முடியும். இப்போ உங்களுக்கு ஒரு கணக்கு கொடுக்குறேன், 0.5 ஆம்பியர் இதை எப்படி எழுதுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. ஓகேங்களா? இல்லையா 5 ஆம்பியர், ஏன்னா நம்ம வீட்டுக்கு வரதுல இந்த 5 ஆம்பியர் கரண்ட் தான். இதையும் எப்படி எழுதுவீங்கன்னு சொல்லுங்க. ரெண்டுத்து சொல்லுங்க. 0.5 ஆம்பியர் எப்படி எழுதலாம் மில்லி ஆம்பியர்ல, 5 ஆம்பியர் எப்படி எழுதலாம் மில்லி ஆம்பியர்ல அப்படின்றத ரெண்டுமே சொல்லுங்க. ஓகேங்களா? குட். அடுத்த கேள்வி 26, கம்பளி நூலினை கொண்டு, ஓகேங்களா, கம்பளி நூலினை கொண்டு ஸ்வெட்டர் தயாரிக்கப்பட்டால் அம்மாற்றினத்தினை டேஷ் ஆக வகைப்படுத்தலாம். நமக்கு நல்லாவே தெரியும், ஒரு ஸ்வெட்டர் நம்ம இப்போ குளிர்காலத்தில் போகிற ஸ்வெட்டர்லாம் தானாக போட முடியாது. அது வந்து அந்த கம்பளி நூலை வச்சு பின்னி தான் போடுவாங்க. அதுக்கு நம்ம எதனா வந்து ஆசிட் தெளிச்சு மாத்துறோமா? கிடையாது, எதுவும் மாற்ற போதில்லை. அது இயற்பியல் மாற்றம், சாதாரண ஒரு இயற்பியல் மாற்றம். நம்ம தைக்க போகிறோம், அதனால அது உருவாக போகுது ஸ்வெட்டர். அதனால இது இயற்பியல் மாற்றம். 27வது கேள்வி, பின்வருவனவற்றுள் டேஷ் வெப்பம் கொள் மாற்றங்களாகும். வெப்பம் கொள் மாற்றங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று குளிர்வடைதல் மற்றும் உருகுதல். அதாவது ஃப்ரீஸ் ஆகி திருப்பியும் வந்து டீஃப்ரீஸ் ஆகிறது தான் வந்து என்னன்னு சொல்லுவாங்க, வெப்பம் கொள் மாற்றங்கள். அதாவது வெப்பத்தினால தான் குளிர் உருகும், அது அது அதை சொல்றதுக்காக. நெக்ஸ்ட் 28th question, கீழ்கண்டவற்றில் டேஷ் வேதியியல் மாற்றங்கள் ஆகும். ஓகேங்களா? 28வது கேள்வி, கீழ்கண்டவற்றில் டேஷ் வேதியியல் மாற்றங்கள் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, பசுஞ்சாணம் மற்றும் உயிர் எரிவாயுவானது. ஓகேங்களா? பசுஞ்சாணம் மற்றும் உயிர் எரிவாயுவானது தான் எது? வேதியியல் மாற்றங்கள். ஓகே, 29th question வந்து பார்த்தீங்கன்னா டேஷ் வேதி மாற்றம் அல்ல. அமோனியா நீரில் கரைவதா, கார்பன் டை ஆக்சைடு நீரில் கரைவதா, உலர் பனிக்கட்டி நீரில் கரைவதா, இல்லை துருவ பனிக்குமிழ்கள் உருகுவதா? ஸோ இதில் எது வேதி மாற்றம் அல்லன்னு பார்த்தீங்கன்னா கார்பன் டை ஆக்சைடு நீரில் கரைவது தான் வேதி மாற்றம் அல்ல. அடுத்தது உயிரினங்களின் அடிப்படையாக உள்ளது. நம்ம எல்லா உயிரினத்துக்கும் மிகப்பெரிய அடிப்படை எதுன்னு பார்த்தீங்கன்னா செல்லு. செல் இல்லாமல் எந்த ஒரு உயிரினமும் உருவாகாதுன்ற எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ 30வது கேள்வியினுடைய பதில் செல். அடுத்தது நான் ஒரு விலங்கு செல்லின் வெளிப்புற அடுக்கு அப்படி என்றால் நான் யார்? ஓகேங்களா? ஏதோ ஒரு விலங்கு செல்லினுடைய வெளிப்புற அடுக்கா இவங்க இருக்காங்கன்னா அப்படின்னா யாருன்னு கேட்டிருக்காங்க. அது யாரும் இல்லை, செல் சவ்வு. செல் சவ்வு தான் ஆன்சர். ஓகேங்களா? 32nd question, செல்லின் மூளையாக செயல்படும் செல்லின் பாகம் என்ன? ஓகே, ஒரு செல் ஸ்ட்ரக்சர் இருக்குன்னா அதுல மூளை அப்படின்னு சொன்னா சென்டர்ல இருக்கக்கூடியது தான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா உட்கரு. ஓகேங்களா? நியூக்ளியஸ். ஸோ அதுதான் வந்து செல்லினுடைய பிரைன். அடுத்தது டேஷ் செல் பகுப்பிற்கு உதவுகிறது. செல் பகுப்பிற்கு உதவுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்ரியோல். சென்ட்ரியோல் தான் வந்து செல் பகுப்பிற்கு, அதாவது வந்து பிரிச்சு பார்க்கறதுக்கு உதவுது. அடுத்தது செல்லின் பல்வேறு, அப்படி கூட ஞாபகம் வச்சுக்கோங்க, சென்டர்ல இருக்கிறத வந்து தான் வச்சு பிரிச்சு பார்க்க முடியுன்றதுனால சென்ட்ரியோல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது செல்லின் பல்வேறு உறுப்புகளுக்கு பொருத்தமான அறிவியல் சொல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல் நுண்ணுறுப்பு தான் எல்லாத்துக்குமே பொருந்தி போற ஒன்னா இருக்கும். லாஸ்ட் கொஸ்டின், ஏறத்தாழ புவியில் காணப்படும் சிற்றினங்களின் எண்ணிக்கை 8.7ங்க. இந்த கொஸ்டின் வந்து 8.7. ஓகேங்களா? 8.7 மில்லியன். ஓகேங்களா? Answer A. Okay, இது வந்து சயின்ஸ்னுடைய முக்கியமான 7th சயின்ஸ்னுடைய முக்கியமான 35 கொஸ்டின் பார்த்துருக்கோம். ஸோ இதுக்கு அடுத்தும் 35 கொஸ்டின்ஸ் அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம் நாளைக்கா. ஸோ டோட்டலாக 70 கொஸ்டின்ஸ். இந்த 70 கொஸ்டின்ஸ் வந்து கம்பைன் பண்ணி சனிக்கிழமை டெஸ்ட் இருக்கும். சனிக்கிழமை டெஸ்ட் ஒழுங்காக பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் கட்டாயமாக ஷேர் பண்ணுங்க. உங்கள் டவுட்ஸ் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ பார்க்கலாம் நாளைக்கு. பாய், thank you.